ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ single teacher schools dot O R G இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
சப்ளையர் ஒருத்தர் அவருடைய ரிட்டர்னை வந்து ஃபைல் பண்றாரு, அவங்க கிட்ட வாங்குற பையர்ஸ்க்கு வந்து அவங்களுடைய போர்ட்டலில் வந்து இது வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும். ஸோ அதை வந்து நான் ஒன்று அக்செப்ட் பண்ணணும், இல்லை ரிஜெக்ட் பண்ணணும், இல்லை கீப் பெண்டிங் அப்படிங்கிற மாதிரி நான் டிரான்சாக்ஷனை வந்து நான் வந்து டிசைட் பண்ணணும். ஸோ இந்த மெத்தடாலஜி வந்து இது வரைக்கும் ஆப்ஷனலாக இருந்தது. பட் இனிமேல் ஹென்ஸ் ஃபோர்த் பார்த்தீங்கன்னா இதை வந்து ஒரு மேண்டேட்ரியாக வந்து இதை கொண்டு வர போறாங்க. ஒரு சப்ளையர் பையர் கிட்ட இருந்து டேக்ஸை கலெக்ட் பண்ணி டிஸ்சார்ஜ் பண்றது ஃபார்வர்ட் சார்ஜ் மெக்கானிசம். இதுல வந்து பையரே வாலண்டரியா அதுக்கான டேக்ஸை கவர்மெண்ட்டுக்கு கட்டிட்டு ஃபர்தரா அதை இன்புட் டேக்ஸ் கிரெடிட் அவைல் பண்றது தான் ரிவர்ஸ் சார்ஜ் மெக்கானிசம். இன்புட்டை வந்து நான் ஃபீட் பண்ணி போர்ட்டலில் ஃபீட் பண்ணி நான் கிளைம் பண்ற மெத்தடாலஜி இப்போ கிடையாது. இது எர்ஸ்ட்வைல் பழைய லாஸ்ல தான் இந்த மாதிரி இருந்தது. இப்போ சப்ளையர் என்ன ஃபைல் பண்றாரோ அதுதான் எனக்கு இன்புட்டா வரப்போகுது.
ம்
ஸோ இதுல கண்டிப்பா வந்து இவேஷனோ இல்லை வந்து fraudulent claim of input tax credit அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இதுல இனிமே இருக்கவே போறது இல்லை.
கண்டிப்பா.
சஃபாரி ரிட்ரீட்ஸ் கேஸை பேஸ் பண்ணி இது வரைக்கும் வந்து இன்புட் கிரெடிட் எடுத்த அந்த டாக்ஸ் பேயர்னுடைய தாட் வந்து ரொம்ப டிசப்பாயிண்டடாக இருக்கும். இந்த பட்ஜெட் அமெண்ட்மெண்ட்ல டைம் ஆஃப் சப்ளை அப்படிங்கிற ப்ரொவிஷன்ஸ் எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக வந்து வவுச்சர்ஸ்க்கு வந்து கம்ப்ளீட்டாக ஒமிட் பண்ணியிருக்காங்க.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு மத்திய பட்ஜெட் வளர்ச்சிக்கான வழியா இல்லை வார்த்தை ஜால உரையா என்பதை பற்றி நம்மோடு கலந்து உரையாட இணைந்திருக்கிறார் chartered accountant R V Bhuvaneshwari அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வணக்கம் மேம்.
வணக்கம்.
இன்னைக்கு தமிழ்நாடு வந்து ரொம்ப எதிர்பார்ப்புல இருந்தாங்க. பிப்ரவரி ஒன்னாம் தேதி மத்திய பட்ஜெட் இது வந்து தமிழ்நாட்டுக்கு பயங்கர எதிர்பார்ப்புகள் இருந்தது. இது வந்து நமக்கு வந்து ரொம்ப ஏமாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. கட்சிகள் எல்லாருமே வந்து கண்டனம் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இதை பத்தி உங்களுடைய கருத்து?
ஏமாற்றம்னு சொல்றதை விட இப்போ பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி பொறுத்த வரைக்கும் நிறைய வந்து சிஸ்டமேட்டிக் ப்ரொசீஜர்ஸ் வந்து இதில் வந்து சேஞ்ச் ஆயிருக்கு இந்த பட்ஜெட்டில். இன்னும் வந்து மோர் டிரான்ஸ்பரன்சி மக்கள்கிட்ட இருந்து கவர்மெண்ட் வந்து எதிர்பார்க்குறாங்க அப்படிங்கிறது தான் நம்ம சொல்ல முடியும். ஸோ இதில் வந்து எந்த ஒரு டிரான்சாக்ஷனுமே வந்து நம்ம ஹிடனாக பண்ண முடியாது. ஸோ அந்த மாதிரி ஒரு வே ஜிஎஸ்டி போர்ட்டல் ஆகட்டும், ப்ராக்டிக்கலாக வந்து எல்லா மாதமும் வந்து வரி செலுத்துற செலுத்துறவங்க வந்து அவங்களோட ஜிஎஸ்டி ரிட்டர்னை வந்து தாக்கல் செய்கிற அந்த மெத்தடாலஜி ஆகட்டும், எல்லாத்துலேயுமே ஒரு ஸ்லைட் சேஞ்சஸ் வந்து இதில் கொண்டு வந்திருக்காங்க. இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு வகையான ஒரு அமெண்ட்மெண்ட்ஸ் வந்து இந்த பட்ஜெட்டில் வந்து சேஞ்ச் ஆயிருக்கு.
இன்னைக்கு வந்து பட்ஜெட் அப்படிங்கறது வந்து மக்கள் எதிர்பார்த்தது. இப்போ ஜிஎஸ்டி அப்படிங்கும்போது மக்கள் வந்து எதிர்ப்புகள் தெரிவிச்சாங்க. இப்போ எல்லாமே நார்மலா போயிட்டு இருக்கு. அந்த அஞ்சு அமெண்ட்மெண்ட்ஸ் அப்படிங்கிறது வந்து எந்த மாதிரியான எதிர்காலங்களுக்கு இப்போ இருக்கக்கூடியதுக்கு வந்து எந்த மாதிரியான மாற்றங்களை ஏற்படுத்தும்னு சொல்லுங்க.
ஸோ முதல்ல பார்த்தீங்கன்னா இன்வாய்ஸ் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம் அப்படின்னு ஒரு சேஞ்ச் வந்து இதில் வந்திருக்கு. இது ஆக்சுவலாக வந்து இன்வாய்ஸ் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம் அப்படிங்கிறது நமக்கு அக்டோபர் நவம்பர்லேயே நம்ம ப்ராக்டிக்கலாக இது வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டோம். பட் ஒன்லி திங், அது வந்து அப்போ ஆப்ஷனலாக இருந்தது. இப்போ வந்து இது ஒரு ஒரு வகையான ஒரு மேண்டேட்ரி மாதிரி இதில் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இப்போ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா சப்ளையர் ஒருத்தர் அவருடைய ரிட்டர்னை வந்து ஃபைல் பண்ணுறாரு, அவங்க கிட்ட வாங்குற பையர்ஸ்க்கு வந்து அவங்களுடைய போர்ட்டலில் வந்து இது வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும். ஸோ அதை வந்து நான் ஒன்று அக்செப்ட் பண்ணணும், இல்லை ரிஜெக்ட் பண்ணணும், இல்லை கீப் பெண்டிங் அப்படிங்கிற மாதிரி நான் டிரான்சாக்ஷனை வந்து நான் வந்து டிசைட் பண்ணணும். ஸோ இந்த மெத்தடாலஜி வந்து இது வரைக்கும் ஆப்ஷனலாக இருந்தது. பட் இனிமேல் ஹென்ஸ் ஃபோர்த் பார்த்தீங்கன்னா இதை வந்து ஒரு மேண்டேட்ரியாக வந்து இதை கொண்டு வர போகிறாங்க. ஏன் அப்படின்னா ஐடிசி பொறுத்த வரைக்கும் அனானிமஸ் கிரெடிட்ஸ் வந்து யாரும் அவைல் பண்ணிக்க முடியாது. ஏன்னா இன்புட் டேக்ஸ் கிரெடிட் தான் வந்து ஜிஎஸ்டியினுடைய பேக் போனே. ஸோ அப்படி ஒரு முக்கியமாக இருக்கிற ஒரு ஃபெசிலிட்டியை வந்து தவறுதலாவோ இல்லை ஒரு தப்பாவோ மக்கள் வந்து யூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிற அதை வந்து பேஸ் பண்ணி இந்த ஒரு சேஞ்சஸ் வந்து இதில் கொண்டு வந்திருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்புட் சர்வீஸ் டிஸ்ட்ரிபியூட்டர் அப்படின்னு ஒரு கான்செப்ட் வந்து ஆல்ரெடி வந்து ஜிஎஸ்டியில் இருந்தது. இப்போ ஆல் ஓவர் இந்தியாவில் வந்து எனக்கு நிறைய இடங்கள்ல வந்து என்னுடைய பிரான்ச்சஸ் இருக்கணும், இல்லை மேனுஃபேக்சரிங் செக்டார்ஸ் வந்து இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். பொதுவாக ஒரு இடத்துல வந்து என்னுடைய ஹெட் ஆஃபீஸ் வந்து லொக்கேட் ஆயிருக்கும். ஸோ அப்படி லொக்கேட் ஆயிருக்கும் போது சில எக்ஸ்பென்சஸ் வந்து ஹெட் ஆஃபீஸ் மட்டும் பிரான்ச்சஸ்க்காக பண்ணுவாங்க.
கண்டிப்பா.
ஸோ அப்படி அவங்க பண்ணும்போது ஹெட் ஆஃபீஸ்க்கு மாத்திரமே வந்து சில இன்புட் டேக்ஸ் கிரெடிட் வந்து அக்யூமுலேட் ஆகும். ஸோ இது எப்படி வந்து அவங்க பிரான்ச்சஸ்க்கு வந்து டிரான்ஸ்ஃபர் பண்றா பண்ண போறாங்க அப்படிங்கிற கான்செப்ட் தான் இந்த இன்புட் சர்வீஸ் டிஸ்ட்ரிபியூஷன்ல வந்து இருந்தது, இது வரைக்கும் இருந்தது. பட் இப்போ இதில் ஒரு சின்ன சேஞ்ச் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஈவன் இன்டர்ஸ்டேட், அதாவது ஒரு ஒரு ஸ்டேட்ல இருந்து மற்ற ஸ்டேட்ல ஹெட் ஆஃபீஸ் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ டெல்லியில இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், பிரான்ச் ஆஃபீஸ் வந்து தமிழ்நாட்டில் இருக்கு அப்படின்னா டெல்லியில இன்கர் பண்ணக்கூடிய அந்த எக்ஸ்பென்சஸை தமிழ்நாட்டிலேயோ இல்லை அதர் ஸ்டேட்ல இருக்கக்கூடிய என்னுடைய மற்ற பிரான்ச்சுக்கு வந்து நான் எப்படி டிரான்ஸ்ஃபர் பண்ண போறேன் அப்படிங்கிற அந்த மெக்கானிசம் வந்து இந்த இன்புட் சர்வீஸ் டிஸ்ட்ரிபியூஷன்ல வந்து புதுசாக கொண்டு வந்திருக்காங்க. இதுல இன்ஃபேக்ட் வந்து ரிவர்ஸ் சார்ஜ் மெக்கானிசம் அப்படின்ற ஒரு கான்செப்ட் வந்து ஆல்ரெடி வந்து நம்ம ஜிஎஸ்டியில் பண்ணிட்டு தான் இருக்கோம். அதாவது எப்பவுமே வந்து ஒரு சப்ளையர் பையர் கிட்ட இருந்து டாக்ஸை கலெக்ட் பண்ணி டிஸ்சார்ஜ் பண்றது ஃபார்வர்ட் சார்ஜ் மெக்கானிசம். இதுல வந்து பையரே வாலண்டரியா அதுக்கான டாக்ஸை கவர்மெண்ட்டுக்கு கட்டிட்டு ஃபர்தரா அதை இன்புட் டேக்ஸ் கிரெடிட் அவைல் பண்றது தான் ரிவர்ஸ் சார்ஜ் மெக்கானிசம். இந்த ஐஎஸ்டி பொறுத்த வரைக்கும் இன்டர்ஸ்டேட்டுக்கான இன்டர்ஸ்டேட் ஆர்சிஎம் அப்படிங்கிற பேமெண்ட் கான்செப்ட் இந்த பட்ஜெட்ல வந்து புதுசாக கொண்டு வந்திருக்காங்க.
இப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த ஜிஎஸ்டி பட்ஜெட் தாக்கல்ல வந்து இப்போ பிரான்ச்சஸ் வந்து அடுத்தடுத்து அடுத்தடுத்து நம்ம வந்து ஏதாவது பிசினஸ் டெவலப்மெண்ட்ஸ் இருக்கும் பொழுது இப்போ அவங்களுக்கான வந்து வரிகள் வந்து அதிகமாக வந்து குறைக்கப்படாத மாதிரி தான் வந்து இருக்கு. இப்போ இந்த மாதிரியான பிசினஸ் மேன்ஸ்க்கெல்லாம் வந்து எந்த அளவுக்கு வந்து ஆஹ் இது வந்து பூர்த்தி செய்யும் விதமா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அதாவது வரிகள் வந்து குறைக்கப்படலை அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாது.
ம்
இதுல வந்து எப்பவுமே ஒரு ஸ்டாண்டர்டைசேஷன் அப்படிங்கறத வந்து நம்ம மெயின்டைன் பண்ணிட்டு வரோம். More over looking into the transparency, அந்த இது வந்து நம்ம கண்டிப்பா சொல்லியே ஆகணும்.
ம்
ஏன்னா இதுக்கு முன்னாடி இருந்த எர்ஸ்ட்வைல் பழைய லாஸ்லலாம் பார்த்தீங்கன்னா நிறைய மேனுவல் இன்ட்ரப்ஷன் வந்து நிறைய இருந்தது. பட் இப்போ எல்லாமே வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் நமக்கு வந்து ஆட்டோமேட்டட் சிஸ்டமைஸ்டாக மாற்றிட்டாங்க. ஈவன் என்னுடைய சேல்ஸை வந்து நான் வந்து ஃபைல் பண்ணுறதாகட்டும், என்னுடைய இன்புட்டு பர்ச்சேஸை வந்து நான் ஃபைல் பண்ணுறதாகட்டும், முன்னாடி வந்து எல்லாமே மேனுவலாக இருந்தது. இப்போ எவ்ரி திங் வந்து made online in G S T portal. அப்போ என்னால் வந்து எந்த ஒரு டிரான்சாக்ஷனுமே வந்து தவறுதலாக வந்து யூஸ் பண்ணிக்க முடியாத நேச்சரில் இருக்குது.
இன்கம் டேக்ஸ் அப்படிங்கும் பொழுது அது வந்து தனி செக்டரா பாக்குறாங்க. ஜிஎஸ்டி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த மேனுஃபேக்சரிங் வந்து டிபார்ட்மெண்ட்ஸ்ல இருக்கிறவங்க, இந்த ட்ரேடர்ஸ்க்கு, இந்த சின்ன சின்ன கம்பெனிஸ்க்கு எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா ஜிஎஸ்டி அப்படிங்கிறது வந்து அது தனியாவே தனி பெரும்பான்மையாகவே வந்து அதை அவங்க செலுத்தணும் அப்படிங்கிறது வந்து கட்டாயத்துல இருக்காங்க. இந்த மாதிரியான டிஃபரன்சியேஷன்ஸ் வந்து மக்களுக்கு வந்து ஏதாவது வந்து உபயோகமான மத்திய பட்ஜெட்ல இருக்கா?
இதில் பார்த்தீங்கன்னா இந்த பட்ஜெட்டில் வந்து ட்ராக் அண்ட் ட்ரேஸ் மெக்கானிசம் அப்படின்னு ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. இது எதுக்கு அப்படின்னா சில வந்து இவேஷன் ப்ரோன் கமாடிட்டிஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதாவது ஜிஎஸ்டி ஆம்பிட்ல இருக்கக்கூடிய சில பொருட்களுக்கு வந்து வரி ஏய்ப்பு நடக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்ட்ல இதை கொண்டு வந்திருக்காங்க. இதுல வந்து right from the stage of manufacturing, ஒரு ப்ராடக்ட் வந்து உற்பத்தி ஆகிற அந்த ஒரு டைம் பீரியட்லேயே வந்து அவங்களுக்கு ஒரு யூனிக் ஐடென்டிஃபிகேஷன் மார்க்கிங் அப்படின்னு ஒரு சிஸ்டம் கொண்டு வராங்க. ஸோ ஒரு ஒரு ப்ராடக்ட்லையும் இந்த யூஏஎம் வந்து ஸ்டாம்ப் ஆகி தான் ப்ராடக்ட் வெளியிலே போக போகுது. இந்த ப்ராடக்ட்டை வந்து நம்மளால ட்ராக் அண்ட் ட்ரேஸ் பண்ண முடியும். எப்படி எப்படின்னா மேனுஃபேக்சர் கிட்ட இருந்து ஹோல்சேலர், ரீட்டைலர் அப்படின்னு சொல்லி அடுத்தடுத்த சப்ளை செயின்ல இந்த ப்ராடக்ட் வந்து பாஸ் ஆகும்போது இந்த ப்ராடக்ட்டுக்கான அந்தந்த ஸ்டேஜில் இதோட டாக்ஸஸ் வந்து கரெக்டாக வந்து பே ஆயிருக்கு. அண்ட் டாக்ஸஸ் பே பண்ணது ஒரு பக்கம், ப்ளஸ் அதோட பையர்ஸ் ஒரு பக்கம், அதோட இன்புட் டாக்ஸ் கிரெடிட்டை வந்து நம்ம கரெக்டாக அவைல் பண்ணிக்கலாம். சீம்லெஸ் ஃப்ளோ அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இந்த ட்ராக் அண்ட் ட்ரேஸ் மெக்கானிசம் வந்து எல்லா கமாடிட்டிஸ்க்கும் இல்லை, ஒரு சில ஸ்பெசிஃபைடு கேட்டகரிஸ் ஆஃப் குட்ஸ், அது இன்னும் அந்த லிஸ்ட் வந்து இன்னும் வெளியில வரல.
ம்
இன்னொன்று ஒரு சில கேட்டகரிஸ் ஆஃப் டாக்ஸ் பேயர்ஸ் அவங்களுக்கு மட்டும் இந்த ட்ராக் அண்ட் ட்ரேஸ் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ண போறாங்க.
இப்போ வந்து ஜிஎஸ்டில பல அடுக்குகள் இருக்கு. இப்போ வந்து அஞ்சு, பன்னெண்டு, பதினெட்டு, இருபத்தி எட்டு அப்படின்னு. இது வந்து மக்களுக்கான வந்து ஒரு ஆரோக்கியமான வந்து பட்ஜெட் தாக்கலாக இருக்கும் அப்படின்னு நீங்க வந்து எதிர்பார்க்கறீங்களா?
கண்டிப்பா. ஏன்னா நம்ம யூஸ் பண்ற ப்ராடக்ட்ஸ் வந்து ஒரே டைப் ஆஃப் ப்ராடக்ட்ஸ் கிடையாது. நம்ம நம்ம இந்தியா பொறுத்த வரைக்கும் அண்ட் ஆல்சோ நம்மளோட பாப்புலேஷனும் வந்து ஒரே டைப் ஆஃப் பாப்புலேஷன் கிடையாது.
கண்டிப்பா.
நம்ம we have lower income groups, middle income groups இருக்காங்க, மிடில் ரிச், ரிச் அந்த மாதிரி நிறைய கேட்டகரிஸ் இருக்காங்க. இதுக்கேற்ற மாதிரி நம்மளுடைய கன்சம்ஷன் ஆஃப் the ப்ராடக்ட்ஸும் வந்து ரொம்ப வெரைட்டிஸாக இருக்கு. அதனால தான் வந்து லக்ஸ லக்ஸரியஸ் ப்ராடக்ட்ஸ்க்கு வந்து ஹையஸ்ட் ரேட்ஸும், நம்ம வந்து எவ்ரிடே கன்சியூம் பண்ற அந்த சாப்பிட்ற பொருட்கள், ஈட்டபிள்ஸ், மில்க், ஃப்ரூட்ஸ் இதெல்லாம் வந்து எக்ஸம்டட்ல இருக்கு. ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ் இதெல்லாம் எக்ஸம்டட்ல இருக்கு. எவ்ரிடே கன்சியூம் பண்ணக்கூடிய ப்ராடக்ட்ஸ்க்கு வந்து ரொம்ப லோவஸ்ட் ரேட்டும், அது ஃபைவ் பர்சன்ட் அரிசி, பருப்பு பிராண்டட்லாம் பார்த்தீங்கன்னா ஃபைவ் பர்சன்ட்ல வருது. அப்புறம் வந்து அடுத்த லெவல் வந்து டுவெல் பர்சன்ட், எயிட்டீன் பர்சன்ட் அந்த மாதிரி கேட்டகரி வைஸாக தான் வந்து நமக்கு இந்த ரேட் ஸ்ட்ரக்சர் இருக்கு.
இப்போ வந்து இந்த ஜிஎஸ்டில வந்து இப்போ எளிமையான மனிதர்களுக்கு வந்து இது வந்து ஒரு பெரிய வந்து கஷ்டத்தை வந்து கொடுத்துட்டு இருக்கிறதா வந்து மாநில அரசுகள் சொல்றாங்க. இது ரெண்டையுமே வந்து எளிமைப்படுத்துறதுக்காகவே மாநில அரசும் மத்திய அரசும் வந்து ஒரு ஆலோசனை நடத்த போறதாக வந்து திட்டங்கள் வந்து அறிவிச்சிருந்தாங்க.
இப்போ அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் வந்து நடக்குமா? இனி வரும் காலங்கள்ல வந்து இந்த ஜிஎஸ்டி அப்படிங்கிறது வந்து குறையுமா, இல்ல மக்களுக்கு சாதகமாக இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இனி வரும் காலங்கள்ல வந்து ஜிஎஸ்டி வந்து கண்டிப்பா வந்து சாதகமாக தான் இருக்கும். ஏன்னா ஒன்ஸ் வந்து இந்த இந்த ஒரு புதுசா எந்த ஒரு விஷயமும் ஆரம்பத்துல வரும்போது நமக்கு அடாப்ட் பண்ணிக்கிறதுக்கு கஷ்டமா இருக்கும். அதே மாதிரி தான் இந்த ஜிஎஸ்டியோட மெக்கானிசமும்.
கண்டிப்பா.
ஜிஎஸ்டியோட மெக்கானிசமை நம்ம வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா எல்லா பிஸ்னஸ் மேனுக்கும் எல்லா டாக்ஸ் பேயர்ஸ்க்கும் இந்த கரெக்டாக அந்த ப்ரொவிஷன்ஸை ஃபாலோ பண்ணி நம்ம வந்து எந்த வரி ஏய்ப்பும் பண்ணாம நம்ம இருந்தோம் அப்படின்னா இது ஒரு ரொம்ப ஸ்மூத்தான ஒரு டிரான்சாக்ஷன்ஸாக தான் போகும்.
இப்போ இந்த மருத்துவத்துறைகள்ல இருக்கக்கூடிய இந்த மெடிசன்ஸுக்கு எல்லாத்துக்குமே வந்து இந்த ஜிஎஸ்டி வந்து குறைய குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதற்கான வரி விகிதமும் வந்து ஆஹ் எளிமைப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இதை வந்து கண்டிப்பா எளிமைப்படுத்துவாங்களா? நீங்க உங்களுடைய எதிர்பார்ப்பு எப்படி இருக்கு மேம்?
இப்போ இந்த மெடிசன் செக்டார் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சில போன பட்ஜெட், அதாவது டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் பட்ஜெட்ல சில கேன்சர் ட்ரக்ஸுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த டியூட்டியே இல்லாமல் சில கிளாரிஃபிகேஷன்ஸ்லாம் கொண்டு வந்தாங்க.
ம்.
அதை இந்த பட்ஜெட்ல வந்து அவங்க இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க. இது முக்கியமாக வந்து ஃபோக்கஸ் பண்ணது வந்து மெடிக்கல் செக்டாரை பொறுத்து தான். ஸோ அதனால கண்டிப்பாக இது குறையறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு.
இப்போ இந்த பட்ஜெட்ல வந்து எல்லாருமே எதிர்பார்த்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ இந்த சின்ன சின்ன கடைகள் எல்லாமே இருக்கு பாத்தீங்களா, அவங்க வந்து ஒரு இடத்துல வாங்கி அதை வந்து சேல் பண்ணுவாங்க. இந்த மாதிரி வந்து இந்த ஹோல்சேல் ரீட்டைல்ல இருக்கிறவங்களுக்கு வந்து அதுலயும் வந்து அந்த வரி அப்படிங்கிறது இருக்கு. ஏன்னா மக்களுக்கு வந்து நம்ம கிட்ட இருந்து வரி போகுதுன்னே தெரியாம அவங்க வந்து பிசினஸ் பண்ணுவாங்க இல்லையா? இப்ப இவங்களுக்கு வந்து அது வந்து ஜிஎஸ்டி ஆக தான் போகுது. அது வந்து அவங்களுக்கு வந்து எப்படி ஆஹ் பெனிஃபிட்டா யூஸ் பண்ணிக்கிறதுக்கு எந்த மாதிரியான செக்ஷன்ஸ் இருக்கு, அதை கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்க.
ஜிஎஸ்டிக்குள்ள அந்த வரம்புக்கு உள்ள வரத்துக்கே வந்து நமக்கு வந்து மெயினாக வந்து த்ரெஷோல்டு வந்து ஸ்பெசிஃபை பண்ணியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா நான் வந்து குட்ஸ் மட்டும் நான் ட்ரேட் பண்ணுறேன் அப்படின்னா எனக்கு ஃபார்ட்டி லேக்ஸ் வரைக்கும் நான் ஜிஎஸ்டிக்குள்ளே வர வேண்டிய அவசியம் இல்லை. அதே மாதிரி நான் குட்ஸோ சர்வீஸோ ரெண்டும் சேர்த்து பண்ணும்பொழுதோ இல்லை சர்வீஸ் செக்டாராக இருந்தேன் அப்படின்னா எனக்கு வந்து டுவெண்ட்டி லேக்ஸ் வரைக்கும் வந்து எனக்கு த்ரெஷோல்டு இருக்குது. இந்த த்ரெஷோல்டு எப்போ நான் ரீச் பண்ணுறனோ அப்போ மட்டும்தான் நான் வந்து ஜிஎஸ்டி ஆம்பிட்குள்ளே நான் வர முடியும். ஜிஎஸ்டி ரெஜிஸ்ட்ரேஷன் எடுத்து நான் எப்போ உள்ளே வரணும் அந்த மொமெண்ட்ல இருந்து மட்டும்தான் நான் இன்புட் டேக்ஸ் கிரெடிட் பெனிஃபிட் அப்படிங்கிற ஒன்றை வந்து நான் எடுத்துக்க முடியும். ஸோ அப்படி பார்க்கும்போது நான் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் எடுத்துட்டேன், நான் வாங்குற எல்லா பொருட்களுக்கும் நான் ஜிஎஸ்டி பே பண்றேன். அந்த எல்லா பே பண்ற ஜிஎஸ்டியும் வந்து நான் இன்புட் டேக்ஸ் கிரெடிட்டா நான் அவைல் பண்ணிக்க முடியும். ஆன் the other hand நான் அதே பொருளை வந்து விற்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், என்னோட மார்ஜின் வந்து ஆட் பண்ணி நான் அதில் விற்கும் பொழுது நான் அந்த அவைல் பண்ண அந்த இன்புட் டேக்ஸ் கிரெடிட்டை நான் வந்து ரெடியூஸ் பண்ணி தான் என்னுடைய அவுட்புட் டேக்ஸை நான் கவர்மெண்ட்டுக்கு பே பண்ண போறேன்.
ம்.
அப்படி இருக்கும்போது இதுல நெட்டா பார்த்தீங்கன்னா என்னுடைய மார்ஜின்ல மட்டும்தான் நான் வந்து ஜிஎஸ்டி வந்து நான் அதில் பே பண்ணிட்டு இருக்கேன். ஸோ ஒன்ஸ் இதை ஜிஎஸ்டி ரெஜிஸ்ட்ரேஷன் ஆம்பிட்குள்ள இருக்கிற எல்லாருக்குமே வந்து இன்புட் டேக்ஸ் கிரெடிட் இருக்கிறதுனால இது வந்து ஒரு சீம்லெஸ் ஃப்ளோவாக இருக்கும். அவங்க மார்ஜினில் மட்டும் தான் ஜிஎஸ்டி பே பண்றாங்க. அவங்க விற்கிற எல்லா காஸ்ட்லையும் டோட்டல் அக்ரிகேட் சேல் ப்ரைஸ்ல வந்து அவங்க வந்து ஜிஎஸ்டி பே பண்ணலை. அது முதல்ல எல்லாருமே வந்து இதை நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறோம். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஜிஎஸ்டி வந்து கன்சம்ஷன் பேஸ்டு டேக்ஸ்.
ம்.
எந்த எந்த பொருளை வந்து லாஸ்ட்டாக அந்த சப்ளை செயினில் எந்த எண்ட் யூசர் யூஸ் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் இந்த ஜிஎஸ்டி வந்து பேர்டன் வந்து இருக்கும்.
இப்போ வந்து மக்கள் இதுக்கு மேல வந்து அந்த வரி ஏய்ப்பு இல்ல வரி கட்டுவது இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் சரியாக நடக்கும் நீங்க எதிர்பார்க்கறீங்களா?
இல்லை, இனிமே வந்து கண்டிப்பாக வந்து வரி ஏய்ப்பு அப்படிங்கிறது ஒன்று இருக்கவே இருக்காது. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இதில் வந்து ட்ராக்கிங் மெக்கானிசம், ட்ரேசிங் எல்லாமே வந்துருச்சு.
ம்.
நான் சொன்ன மாதிரி இன்புட்டை வந்து நான் ஃபீட் பண்ணி போர்ட்டலில் ஃபீட் பண்ணி நான் கிளைம் பண்ணுற மெத்தடாலஜி இப்போ கிடையாது.
ம்.
இது எர்ஸ்ட்வைல் பழைய லாஸ்ல தான் இந்த மாதிரி இருந்தது. இப்போ சப்ளையர் என்ன ஃபைல் பண்ணுறாரோ அதுதான் எனக்கு இன்புட்டாக வரப்போகுது.
ம்.
ஸோ இதில் கண்டிப்பாக வந்து இவேஷனோ இல்லை வந்து fraudulent claim of input tax credit அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இதில் இனிமேல் இருக்கவே போகிறது இல்லை.
கண்டிப்பா.
ஸோ இது வந்து ரொம்ப சிஸ்டமேட்டிக்காக இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
இந்த பத்- மத்திய பட்ஜெட்ல வந்து ஒண்ணுமே தமிழ்நாட்டுக்கான பெனிஃபிட்ஸே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஜிஎஸ்டி வரி குறைக்கல, நம்மளுடைய வந்து வருமான வரியில வந்து எதுவும் பண்ணல, மக்களுக்கான திட்டங்கள் எதுவும் இல்லை அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே வந்து எதுவுமே இல்லாமல் வந்து இது எப்படி வந்து எதிர்காலங்களுக்கு வந்து ஒரு நல்ல வளர்ச்சி திட்டமாக இருக்கும்? மோடி அவர்கள் சொல்றதை வந்து ஏத்துக்க முடியுதா?
இந்த பட்ஜெட்ல பார்த்தீங்கன்னா வரி குறைப்பு அப்படிங்கிறத நம்ம வந்து இதில் ஃபோக்கஸ் பண்ணல.
ம்.
நம்ம வந்து அந்த ஸ்டாண்டர்டைசேஷன், அந்த ப்ரொசீஜர்ஸை தான் இதில் நிறைய மாடிஃபை பண்ணியிருக்காங்க. நான் சொன்ன மாதிரி எப்படியெல்லாம் வந்து நம்ம கிரெடிட்ஸை எடுக்கலாம், எந்த அளவுக்கு கிரெடிட்ஸை பாஸ் பண்ணலாம், நம்மளுடைய பையருக்கு வந்து எப்படி பாஸ் பண்ணலாம் அப்படிங்கிற அந்த மெத்தடாலஜி தான் வந்து இதில் மெயினாக வந்து ஃபோக்கஸ் பண்ணி சேஞ்ச் பண்ணியிருக்காங்க ஜிஎஸ்டி ஆஸ்பெக்டில். ஸோ அது குறைப்பு அப்படிங்கிறது வந்து இதில் நம்ம மேஜராக ஃபோக்கஸ் பண்ணல.
ம்.
நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி குறைக்கிறதோ இன்க்ரீஸ் பண்ணுறதோ வந்து எவ்ரி குவார்டர் குவார்டர்லி ஒன்ஸ் வந்து ஜிஎஸ்டி கவுன்சில் மீட் வந்து அதில் நடக்குது. ஸோ அதில் வந்து எல்லா மாநில அரசும் மத்திய அரசும் சேர்ந்து தான் ரேட் ஸ்ட்ரக்சரை வந்து மாடிஃபை பண்ணுறாங்க. ஸோ அதில் வர மாடிஃபிகேஷனை நம்ம அடாப்ட் பண்ணிக்கலாம். பட் பட்ஜெட் பொறுத்த வரைக்கும் இந்த ரேட் ரிடக்ஷனோ இன்க்ரீஸோ அந்த ஃபோக்கஸ் வந்து இந்த பட்ஜெட்டில் இல்லை.
வரி விகிதத்துல வந்து எந்த மாதிரியான வந்து மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னு வந்து நீங்க இனி வரும் காலங்கள்ல அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இனி வரப்போகிற செக்டார்ஸில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மெஜராக வந்து எங்கே ரெவென்யூ ஜென்ரேட்டிங் செக்டார்ஸ் அங்கே வந்து இன்னும் ஸ்ட்ரிஞ்சன்ட் ப்ரொசீஜர்ஸ் ஃபாலோ பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. Because evasion எங்கே நடக்குதோ அந்த செக்டாரை வந்து மெயினாக வந்து ஃபோக்கஸ் பண்ண வேண்டிய காலகட்டத்தில் நம்ம இப்போ இங்கே இருக்கோம். ஸோ அதனால அந்த சேஞ்சஸ் அப்போ கொண்டு வரலாம்.
சஃபாரி டாக்ஸ் இதுல வந்து நமக்கு வரக்கூடிய வந்து இன்கம் டாக்ஸ்ல வந்து நம்மளுக்கு வந்து இன்கம்ஸ் எல்லாமே வந்து நம்ம எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள் சொல்லியிருந்தாங்க இல்லையா? இப்போ அது வந்து எதிர்ப்புகளும் இருந்துச்சு, வரவேற்புகளும் இருந்தது. இந்த பட்ஜெட்ல என்ன மாதிரியான விஷயங்களை நம்மளுக்கு கொடுத்திருக்காங்கன்னு சொல்லுங்க ma'am.
Safari retreats private limited இது இது ஒரு ரொம்ப அதிகமாக பேசப்பட்ட ஒரு கேஸு. ஸோ இந்த கேஸில் என்ன டெசிஷன் கோர்ட் கொடுத்தாங்க, சுப்ரீம் கோர்ட் கொடுத்தாங்க அப்படின்னா, இந்த கன்ஸ்ட்ரக்ஷனுக்காக யூஸ் பண்ணுறாங்க இல்லையா, அதாவது கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி கன்ஸ்ட்ரக்ஷன், அதில் வந்து அவங்க வாங்குற அந்த எல்லா மெட்டீரியல்ஸ்க்கும் வந்து அவங்க ஜிஎஸ்டி கிளைம் பண்ணிக்கலாம், அதெல்லாம் எலிஜிபிள் இன்புட் டேக்ஸ் தான் அப்படிங்கிற மாதிரி ஜட்ஜ்மெண்ட் வந்து இருந்தது.
ம்.
பட் இந்த பட்ஜெட் அமெண்ட்மெண்ட்ல இது ஒரு ஒரு டிசப்பாயின்மெண்ட் டு ஆல் அப்படின்னா சொல்லலாம். ஏன் அப்படின்னா கவர்மெண்ட் சொல்றது என்ன அப்படின்னா, இந்த plant and machinery, plant or machinery அப்படிங்கிறதுக்கு வந்து ரெண்டுமே வந்து வேற வேற மீனிங் கிடையாது. இது வந்து இது வந்து ஒரு டிராஃப்டிங் எரர் தான். ஆக்ட்ல இருந்து இருந்த ஒரு டிராஃப்டிங் எரர் தான். பிளான்ட் ஆர் மிஷினரி அப்படிங்கிறத நம்ம ரீப்ளேஸ் பண்ணி பிளான்ட் அண்ட் மிஷினரி அப்படின்னு தான் எடுத்துக்க போகிறோம். So any immovable property construction, அதை வந்து நம்ம வந்து பிளான்ட் அண்ட் மிஷினரியாக கன் கன்சிடர் பண்ணக்கூடாது. பிளான்ட் அண்ட் மிஷினரியாக கன்சிடர் பண்ணால் நம்ம வந்து டெஃபினட்டாக வந்து input tax credit benefit avail பண்ணிக்கலாம். பட் இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஆஃப் இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டி, ஒரு கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி ஆகட்டும், ஒரு மால்ஸ் ஆகட்டும், ஒரு ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸஸ் ஆகட்டும், நீங்கள் வாங்குற எல்லா அந்த இன்புட் மெட்டீரியல்ஸ்க்கும் வந்து நீங்கள் எடுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு அமெண்ட்மெண்ட் வந்து இதில் கொண்டு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இப்போ இந்த சஃபாரி ரிட்ரீட்ஸ் கேஸை பேஸ் பண்ணி இது வரைக்கும் வந்து இன்புட் கிரெடிட் எடுத்த அந்த டாக்ஸ் பேயர்னுடைய தாட் வந்து ரொம்ப டிசப்பாயிண்டடாக இருக்கும் இந்த பட்ஜெட் அமெண்ட்மெண்ட்னால.
பொருட்களுடைய விலை அதிகமானாலும் ஷாப்பிங் பண்றதை வந்து யாருமே நிறுத்த மாட்டாங்க. இந்த மாதிரி இந்த சின்ன சின்ன கூப்பன்ஸ் வந்து மக்களுக்கான பெனிஃபிட்ஸ் கொடுக்குமா? இந்த பட்ஜெட்ல என்ன மாதிரியான விஷயங்களை வந்து பெனிஃபிட்ஸா கொடுத்திருக்காங்க?
வவுச்சர்ஸ் அப்படின்னு ஒரு அமெண்ட்மெண்ட் இதில் வந்திருக்கு. வவுச்சர்ஸ் பற்றின ஒரு அமெண்ட்மெண்ட்.
ம்
இந்த வவுச்சர்ஸ் வந்து ஆல்ரெடி ஒரு ஒரு way of circular number two forty three அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நாள் முன்னாடி இது கொண்டு வந்தாங்க.
ம்
அந்த சர்க்குலரில் என்ன சொன்னாங்க அப்படின்னா, நார்மலாக பார்த்தீங்கன்னா வவுச்சர்ஸ் கொடுக்கும்போது அது எந்த ப்ராடக்ட்டுக்கு அகெயின்ஸ்டாக வந்து நான் ரெடீம் பண்ண போகிறேன் அப்படிங்கிறது கொடுக்குற அன்னைக்கே எனக்கு சில சர்டனாக தெரியும். ஃபார் எக்ஸாம்பிள், இது வந்து பீட்சா கூப்பன் அப்படின்னா நான் பீட்சா மட்டும்தான் ரெடீம் பண்ண முடியும். இல்லை அது ஓகே ஒரு வகையான ஜென்ரல் கூப்பன், சூப்பர் மார்க்கெட்டோ இல்லை எனி ஷாப்பிங் ஐட்டம்ஸ்க்கு அகேன்ஸ்டாக நான் யூஸ் பண்ண முடியும் அப்படின்னா, நான் என்னைக்கு அதை ரெடீம் பண்ணுறேனோ அன்னைக்கு தான் அது என்ன ப்ராடக்ட்டுக்கு நான் ரெடீம் பண்ணுறேன் அப்படிங்கிறது எனக்கு தெரியும்.
கண்டிப்பா
ஸோ இந்த பைஃபர்கேஷனால நான் ரெடீம் பண்ணுற அன்னைக்கு தான் எனக்கு அது தெரியும் அப்படின்னா அந்த சப்ளை அப்படிங்கிறது அன்னைக்கு தான் நடந்ததா வந்து கன்சிடர் நம்ம பண்றோம்.
தெரியும். ம் ஓகே.
இல்ல கொடுக்குற அன்னைக்கே நான் வந்து இது எந்த ப்ராடக்ட்னு எனக்கு சர்டனா தெரியும் அப்படின்னா வவுச்சரை கொடுக்குற அன்னைக்கே வந்து அதனுடைய டாக்ஸபிலிட்டி வந்து வந்துரும் அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடி இருந்தது.
ம் ம்
பட் இது ஒரு வே ஆஃப் சர்க்குலர் நம்ம டூ ஃபார்ட்டி த்ரீல இது வந்து அப்படி இல்லை அப்படின்னு சொல்லி கிளாரிஃபிகேஷன் வந்தது. என்ன சொன்னாங்க அப்படின்னா, வவுச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் அந்த ப்ராடக்ட் உங்களால அசர்டைன் பண்ண முடியுமோ முடியாதோ, அது ரிடீம் பண்ற அன்னைக்கு தான் இதனுடைய டைம் ஆஃப் சப்ளை வந்து கவுண்ட் ஆகும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இதை பேஸ் பண்ணி இந்த பட்ஜெட் அமெண்ட்மெண்ட்ல டைம் ஆஃப் சப்ளை அப்படிங்கிற ப்ரொவிஷன்ஸ் எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக வந்து வவுச்சர்ஸ்க்கு வந்து கம்ப்ளீட்டாக ஒமிட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது ஒரு welcome measure அப்படின்னு சொல்லலாம்.
சின்ன சின்ன வவுச்சர்ஸ்ல எல்லாமே பாத்தீங்கன்னா நம்ம வந்து அதுல இருக்கக்கூடிய ஏதாவது வந்து ஒரு பொருள் வாங்கினாவோ இல்ல அதுல அதுல இருக்கக்கூடிய வந்து வவுச்சர்ஸ்ல வந்து ஸ்கேன் பண்ணும்பொழுது அது வந்து ஹண்ட்ரட் வந்து நம்மளுடைய அக்கௌண்ட்ஸ்ல வந்து கிரெடிட் ஆகுற மாதிரி அதுல இருக்கிற பேமெண்ட்ஸ் எல்லாமே நமக்கு வந்து வர மாதிரிலாம் இருக்கும். இது எல்லாமே நம்ம பேமெண்ட்ஸ் தான் வந்து நமக்கு ரிட்டர்ன் வரதா வந்து நிறைய பேர் சொல்றாங்க. இது வந்து உண்மையானதா?
இல்லை, அது நம்ம இப்போ ஒன்றும் இல்லை, ரிடக்ஷன் இன் சேல் ப்ரைஸ் அப்படின்னு தான் எடுத்துப்போம். நம்ம ஆயிரம் ரூபாய் கட்டியிருப்போம், ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து எனக்கு கேஷ்பேக் அப்படின்னா நான் தௌசண்ட் பே பண்ணும்போது நான் அவுட் ஆஃப் ஹேண்ட் எனக்கு தௌசண்ட் போயிடுது.
ஓகே. ம் ம்
பட் இன் டர்ன் வந்து hundred rupee by way of discount வந்து எனக்கு கிடைக்கிறதா எனக்கு வந்து கேஷ்பேக்காக வருது.
ஓகே ஓகே.
இது வந்து நம்மளுடைய பணம் தான்.
ம்
நீங்க எப்படி டிஸ்கவுண்ட்ஸ் எல்லாம் நீங்க எடுத்துக்க, ட்ரேட் டிஸ்கவுண்ட், கேஷ் டிஸ்கவுண்ட்லாம் பேமெண்ட் பண்ணும்போது எப்படி நீங்க ten percent twenty percent avail பண்றீங்களோ அதே மாதிரியான ஆஃபர்ஸ் தான் இந்த கேஷ் பேக்கும்.
இனி வரும் வந்து இப்போ அடுத்த பட்ஜெட் தாக்கல் அப்படிங்கும் பொழுது நமக்கு வந்து ஃபேவரபிளா இருக்குமா? ஏன்னா மற்ற மாநிலங்களை காட்டிலும் தமிழ்நாட்டுக்கு வந்து ரொம்பவே வந்து ஆஹ் ஒரு புறக்கணிப்பு அப்படிங்கிறது மாதிரி தான் நம்ம பாக்குறோம். நீங்க வந்து ஒரு சிஏஓவா இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இது வந்து நீங்கள் தமிழ்நாடுன்னு ஸ்பெசிஃபிக்காக சொல்லிட முடியாது இல்லையா? ஏன்னா இன்கம் டேக்ஸ் ஆகட்டும், ஜிஎஸ்டி ஆகட்டும், இப்போ ஜிஎஸ்டி பொறுத்த வரைக்கும் ஒன் நேஷன் ஒன் டேக்ஸ் எப்படி இன்கம் டேக்ஸ் முதல்ல இருந்ததோ அதே மாதிரி தான் இப்போ ஜிஎஸ்டியும் வந்துடுச்சு.
ம். ஓகே.
ஸோ ஸ்பெசிஃபிக்காக நீங்கள் வந்து ஒரு சில ஸ்டேட்ஸுக்கு வந்து இது புறக்கணிப்பு, ஒரு சில ஸ்டேட்ஸுக்கு இது வந்து welcome வெல்கமிங்காக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்ல முடியாது.
ஓகே. ம்.
இதோட impact whether it is plus or minus, இது வந்து ஓவரால் இந்தியாவுக்கு தான்.
இந்த பட்ஜெட் வந்து நம்மளுடைய எதிர்காலங்கள்ல, இனி வரும் காலங்கள்ல மருத்துவர்கள் படிப்புகளாகட்டும், இல்ல எதிர்கால கல்வித்துறைகளுக்காகட்டும், இப்போ நமக்கு வந்த வளர்ச்சி திட்டங்களாகட்டும், இது எல்லாமே வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும் இவங்க அறிவிச்சது அப்படின்னு வந்து நீங்க நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். ஏன் அப்படின்னா எஜுகேஷன் செக்டார், ஹெல்த் செக்டார் இதெல்லாம் வந்து ரொம்ப நமக்கு பேசிக்கான சில எக்ஸம்ஷன்ஸ் எல்லாமே நம்மளுடைய அந்த டாக்ஸேஷன் ஸ்ட்ரக்சரில் கொடுத்துருக்காங்க. அடுத்து இப்போ ப்ளஸ் டூ வரைக்கும் ஸ்கூல் லெவல்லையோ இல்லை காலேஜ் லெவல்லையோ இருக்கக்கூடிய எந்த ஒரு இதுக்குமே வந்து ஃபார் எக்ஸாம்பிள் ஜிஎஸ்டி கிடையாது. அடுத்த லெவலில் தான் நம்ம வந்து அதர் இதுக்கு இதை தாண்டி அடுத்த ஒரு லக்ஸரி இதுக்கு போகும்போது தான் நமக்கு வந்து டாக்ஸேஷன் ஸ்ட்ரக்சர் வந்து நமக்கு அந்த மாதிரி தான் ஃப்ரேம் பண்ணியிருக்காங்க.
கண்டிப்பா.
ஸோ இது கண்டிப்பாக வந்து ஃபியூச்சர்லையும் வந்து sector based sector based modifications வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு.
ம். இப்போ இதுக்கு முன்னாடி இந்த இயர்ல வந்து பட்ஜெட் தாக்கல் பண்ணதுக்கும் இப்போ இந்த இயர்க்கானதுக்கும் வந்து ஏதாவது வந்து டிஃபரன்ஸ் அந்த மாதிரி ஏதாவது இருக்கு?
நான் வந்து ஒரு இன்டைரக்ட் டேக்ஸ் ப்ரொஃபஷனலாக நான் இதில் ரொம்ப டீப்பாக பார்க்குறது வந்து எனக்கு இன்டைரக்ட் டாக்ஸேஷன் பார்ட்டில் வந்து நிறைய சேஞ்சஸ், ஈவன் டூ தௌசண்ட் செவன்டீனுக்கு அப்புறம் வந்து நிறைய சேஞ்சஸை வந்து நான் பார்க்குறேன்.
ம்.
டே டு டே இதை வந்து நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுறதுனால எனக்கு இந்த சேஞ்சஸ் வந்து ரொம்ப அப்பேரண்ட்டாக தெரியறது. கம்பேர்ட் டு இன்கம் டேக்ஸை விட இது எனக்கு ரொம்ப அப்பேரண்ட்டாக தெரியுது.
இப்போ நம்மளுடைய மக்கள் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம், பன்னெண்டுல இருந்து பன்னெண்டு புள்ளி எழுபத்தஞ்சு லட்சம் வரைக்கும் சம்பாதிக்கக்கூடிய மக்கள் வரி கட்ட வேண்டாம், அதற்கு மேல் ஒரு ரூபாய் சம்பாதித்தாலும் அறுபத்தி ரெண்டாயிரத்தி நானூறு ரூபாய் கட்டாயம் வரி செலுத்தி ஆகணும்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து இப்ப மக்களுக்கு இன்க்ரிமெண்ட் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப அதை வந்து அவங்களுக்கு கொஞ்சம் அந்த வரி அதிகமா கட்டுற மாதிரி தானே இருக்கும். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? அதை கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
இல்லை, இந்த அண்டர்ஸ்டாண்டிங் வந்து மக்கள்கிட்ட சரியா இல்லையோ அப்படின்னு தோணுது. இதில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இருந்த ஒரு ஸ்லாப் ஸ்ட்ரக்சர் எப்படி இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா up to two point five வரைக்கும் நில்லு, அதுக்கப்புறம் ஸ்லாப் ரேட் வந்து நமக்கு இருந்தது. இந்த ஸ்லாப் ரேட்ல இப்போ மாடிஃபிகேஷன் ஆயிருக்கு. இது வந்து இப்போ ப்ரெசென்ட்டாக அப் டு ஃபோர் லேக் வரைக்கும் நில்லு, ஃபோர் லேக்ல இருந்து எயிட்டு, எயிட் டு டுவெல் அப்படிங்கிற அந்த ரேட் ஸ்ட்ரக்சர் வந்து போயிட்டே இருக்கு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒருத்தருடைய இன்கம் வந்து டுவெல் லேக் இருக்கு அப்படின்னு சொன்னா அது வரைக்கும் வந்து டேக்ஸ் இல்லை அப்படின்னு மக்கள் வந்து அதை எடுத்துக்கிறாங்க.
ஆமா.
அப்படி கிடையாது. நார்மலாக டேக்ஸ் கால்குலேட் பண்ற அந்த ஸ்லாப்ல தான் நம்ம கால்குலேஷன் பண்ணணும். பட் இன்னொன்று அந்த அப் டு டுவெல் லேக் வரைக்கும் இருக்கிறதுல வந்து ரிபேட்டா வந்து ஒரு ரிலீஃப் வந்து இதுல வந்து கொடுக்குறாங்க. ஸோ அப்படிதான் நம்ம ரிலீஃபாக தான் அதை எடுத்துக்கணுமே தவிர டேக்ஸ் இல்லை அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாது.
ம்.
அதே மாதிரி ஒருத்தருடைய வருமானம் வந்து twelve lakh and seventy five thousand வரைக்கும் இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த டுவெல் பாயிண்ட் செவன் ஃபைவ் வரைக்குமே வந்து இது மார்ஜினல் ரிலீஃப்ல போயிடும். ஒரு பத்தாயிரம் ரூபாய் நான் எக்ஸ்ட்ரா ஏர்ன் பண்றேன் அப்படின்னா அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் அறுபத்தொன்னாயிரத்தி ஐநூறு ரூபாய் நான் எக்ஸ்ட்ரா டேக்ஸ் கட்டணுமா அப்படிங்கிற கொஸ்டின் வந்து இப்போ கேட்டுட்டு இருக்காங்க.
ஓகே. நிச்சயமா.
அந்த கால்குலேஷன் அப்படி கிடையாது. பத்தாயிரம் ரூபாய்க்காக நீங்க அறுபத்தொன்னு ஐநூறு கட்ட வேண்டாம். அந்த பத்தாயிரம் ரூபாய்க்கான டாக்ஸை மட்டும் ஸ்லாப் ரேட்ல வர டாக்ஸை மட்டும் நீங்க பே பண்ணா போதும். பேலன்ஸ் இருக்கிறது உங்களுக்கு மார்ஜினல் ரிலீஃப் அப்படிங்கிற அந்த கான்செப்ட்ல வந்து இது போயிடும்.